He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
வேலை வாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
குருவை இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். பொன்னும் பொருளும் புகழும் எல்லாம் கிடைக்கும். தங்கமோ தங்கம். உங்களை எது காப்பாத்துதோ இல்லையோ, போடுற இந்த கோர் வேல்யூஸ், இந்த விதை உங்களை காப்பாற்றும். உங்களை பற்றிய சுய மதிப்பீடு உங்களுக்கு வேண்டும். குரு இருக்கிறதுனால அஞ்சு கூடையவன் புதன். எதையுமே பிசினஸ் மைண்டா யோசிப்பீங்க. புதன் சம்பந்தப்பட்ட வித்தியை சொல்லித் தர்றது, பிசினஸ், பெரும்பாலும் கடை வச்சிருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். ரெண்டு கூடையவன் குரு என்பதால் கோல்டு பிசினஸ் பண்றதெல்லாம் உங்களுக்கு ஜென்ரலா வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு கூடையவன் சூரியன் என்பதால் சூரியன் மாதிரி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வீரப்புலி சூரப்புலி மாதிரி ஒரு ஒரு மனைவி கிடைச்சிருக்காங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பலக்னத்துக்காரர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள்? நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ரெண்டு மூணு பேர் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. மேஷ லக்னத்துக்காரர்கள், விருச்சிக லக்னத்துக்காரர்கள், கும்ப லக்னத்துக்காரர்கள், இவங்கெல்லாம் குரு கூடயே திரியிறவங்க, குரு கூடயே டிராவல் பண்ணுறவங்க, குருவினுடைய பார்வையிலேயே எந்நேரமும் இருப்பவர்கள், குரு கூடயே இருக்கிறவங்க. ஒரு நல்ல டைரக்டர் இருக்காங்க, இவங்க கூடயே திரிஞ்சிங்கனாலே போதும், வேற ஒன்றும் வேண்டாம். இவங்க பார்வை உங்க மேலே பட்டுக்கிட்டே இருக்க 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 ஞானமும் அறிவும் தெளிவும் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு அந்த சக்தி உண்டு. காரணம் என்னென்னா அவங்களாம் குரு குரு கூட. அதனால தான் என்றைக்குமே சொல்லுவாங்க, நீங்கள் இந்த ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கை வச்சு சொல்லுவாங்க, உஸ் அப்படிப்பாங்க, மாஸ்டர். இந்த பழக்கமெல்லாம் அங்கேருந்து வந்தது தான். இந்த மாஸ்டர் அவங்கள வணங்கணும், குருவை வணங் குரு வணக்கம், குரு பூர்ணிமாலாம் இன்றைக்கி சொல்கிறாங்க. இந்த குருவை வணங்க யார் ஒருவன் குரு குருவுக்கிட்ட உண்மையாக இருக்காங்களோ, குரு சொன்னால் கேட்குறாங்களோ, அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது, எந்த கவலையும் வராது. நான் எழுதி தரேன். குருவினுடைய அனுகிரகம் என்பது ஒரு அப்பா தான், ஒரு அம்மா தான் சொல்கிறா, இவர் தான் அப்பா, இவருக்கு தான் நீ பிறந்த. அவர் அவ சொன்னாதான் தெரியும், அவ தான் சொல்லணும், இவ தான் உங்க அப்பா. இந்த அப்பா சொல்கிறார், இவர் தான் வாத்தியார், இந்த வாத்தியார் தான் வந்து வாத்தியார் தான் வந்து உனக்கு காப்பாற்ற போகிறார். அவர் சொன்னாதான் வாத்தியார். அந்த வாத்தியார் சொல்கிறார், இவர் தான் தெய்வம், இந்த தெய்வம் தான் உன்னை காப்பாற்ற போகுதுன்னு. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம்னா தெய்வத்துக்கு முந்தின ஸ்தானம் குரு. குரு நினைத்தால்தான் தெய்வத்தையே காட்ட முடியும். அவ்வளோ பெரிய ஆட்கள் இவங்கெல்லாம். இந்த குருவை குருவை ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். பொன்னும் பொருளும் புகழும் எல்லாம் கிடைக்கும். தங்கமோ தங்கம், தங்கம் என் தங்கம் என் செல்லம் அப்படின்னு நமக்கு அந்த என் தங்கம் அப்படிங்கிறது என்னன்னா அந்த ரெண்டு கூடிய குரு தான். சார், வீர அலெக்சாண்டர் இருந்தாராம். நான் சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு என்ன என்ன குருஜி உங்கள் பதிவுகள் எடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கதை நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்று ஒன்றை கேட்கும் பொழுதும் இதை உங்கள் நெஞ்சில் எழுதி கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு நீங்கள் இத்தனை சிறப்பானவர்கள் என்பதை மற்றவங்க ஆஹா ஓஹோன்னு வேற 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 மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவதெல்லாம் உங்களுடைய பெருமை. உங்கள் பெருமைகளை உங்கள் மனதில் எழுதி கொள்ளுங்கள். உங்களை எது காப்பாற்றுதோ இல்லையோ, நான் போடுற இந்த கோர் வேல்யூஸ், இந்த விதை உங்களை காப்பாற்றும். உங்களை பற்றிய சுய மதிப்பீடு உங்களுக்கு வேண்டும். டே ஒன்ல நான் இப்படி இருக்கேன், ஆனால் ஒன் டே நான் அப்படி இருப்பேன் அப்படிங்கிற அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. வீர அலெக்சாண்டர் இருந்தாராம். அவர் ஏன் நம்ம வீர அலெக்சாண்டர்னு சொல்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. வீர அலெக்சாண்டரை நம்ம ஏன் the great Alexander the great அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? அவர் என்ன பெரிய கிரேட்டு, அவர் என்ன பெரிய கிரேட்டு? அவர் ஒரு நாட்டிற்கு செல்லும் பொழுது ஒரு கப்பலில் செல்வாராம் அந்த தீவை கைப்பற்ற. அந்த தீவில் இறங்கிய முதல் வேலையாக அந்த கப்பலை எரித்து விடுவாராம். எது? அவர் அவர் வந்த கப்பலை அவரே எரிச்சிருவார். ஒன்று, இந்த தீவிலிருந்து நான் செல்வதானால் இந்த தீவை அடிமைப்படுத்தி இங்கிருக்கும் மக்களோடு இங்கிருக்கிற இதுல கப்பல்ல உட்காந்து போவேன், அல்லது இங்கே செத்து போவேன். ஆனா ஒரு காலத்திலையும் தோத்து போய் திரும்பி போக மாட்டேன். அதுதான் கட்ஸு, அதுதான் திமிரு. கும்பலக்னத்துக்காரங்களுக்கு அந்த கட்ஸ் உண்டு. காரணம் என்னவென்றால் நான்கு ஒன்பது குடையவன் சுக்கிரன், குரு ரெண்டு குடையவன், ரெண்டாம் இடமாகப்பட்ட பேச்சாளர்கள் நல்லா பேசுவீங்க, சூப்பராக பேசுவீங்க. காரணம் என்னவென்றால் ரெண்டு குடையவன் குரு, குரு இருக்கிறதுனால அஞ்சு குடையவன் புதன். எதையுமே பிஸ்னஸ் மைண்டாக யோசிப்பீங்க. ஒரு சின்னதாக ஒரு காப்பி கப்பு கிடைச்சாலும் அதை கண்டென்ட் பண்ணி என்ன பண்ணலாம், இதா இது ஐயப்ப சீசன், இந்த கப்பில் அழகாக வந்து இந்த மாதிரி வந்து சாமியை சரணமையப்பா போட்டு கொடுக்கலாம், அது நல்லா சேல் ஆகும், இப்படி பண்ணால் அப்படி சேல் ஆகும். வித் யோ எப்படி அப்படி யோசிக்கிற, அது அப்படி வித்தியாசமாக யோசிப்பாங்க. வித்தியாசமாக யோசிக்கிறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். எந்த நேரத்தில் எதை விற்றா எப்படி ஓடும். சில பேர் சொல்லுவாங்க, காற்றடிக்கும் போது மாவு விற்க போனேன், மழை பெய்யும் போது உப்பு விற்க போனேன். அந்த கதையே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு தெரியும் எதை எப்போ விற்கணும், எதை எப்போ பேசணும்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். கும்பலக்னத்துக்காரங்க ராம்ஜி எவ்வளோ பேசணும் அப்படிங்கிறது ராம்ஜியோட திறமை, ராம்ஜி எப்படி பேசணும் அப்படிங்கிறது ராம்ஜியோட அறிவு. ஆனால் எதை பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். இந்த அனுபவம் உங்களுக்கு ஜென்ரலாகவே வாய்க்கும். எனக்கு தெரியுங்கிறதுக்காக தேவையில்லாத பத்து இருபத்தி ஏழு கதை சொல்லக்கூடாது. எங்கே எதை பேசணும் அப்படிங்கிறது கும்பலக்னத்துக்காரங்களுக்கு இந்த சக்தி இயல்புலேயே உண்டு. கரெக்டாக பேசுவாங்க, என்ன பேசணுமோ சொல்ல வர்றதை புரிய வைப்பாங்க. பெரும்பாலும் பாருங்க, கும்பலக்னத்துக்காரங்கள்ட்ட ஒரு காரியத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த காரியத்தை அழகாக சொல்லி புரிய வச்சு அந்த கிளையண்ட்டை கன்வெர்ட் பண்ணுவாங்க, நமக்கேற்ற மாதிரி கொண்டு வருவாங்க. நம்மால் எடுத்தோடனே, நமக்கெல்லாம் பேசவே தெரியாது, எடுத்தோடனே என்ன சொல்லுவோம், கிடச்சா இப்போ என்னன்ற அப்படிம்போம். நம்ம ஒய்ஃப்ட்ட கிடச்சா இப்போ என்னன்ற.
ஏ இன்னும் சண்டே ஸ்டார்ட் ஆகலடா, அதுக்குள்ளே கிடைச்சா இப்போ என்னன்ற, இன்னும் இனிமே தான் பேசணும், அப்புறமா தான் கிடைச்சா என்னன்றன்னு கேட்கணும். சண்டை போடவே தெரியாது. ஆனால் கும்பலக்னத்துக்காரங்க சூப்பராக அழகாக பேசுவீங்க. ஐந்து கூடியவன் புதன் என்பதால் புதன் சம்பந்தப்பட்ட வித்தியை சொல்லித்தர்றது, பிஸ்னஸ், பெரும்பாலும் கடை வச்சிருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வரும். ரெண்டு கூடியவன் குரு என்பதால் கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாக வரும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு கூடியவன் சூரியன் என்பதால் சூரியன் மாதிரி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு கிடைக்கும். உருவடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, வழிபடைத்த தோழினாய். அதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. நம்ம ஒய்ஃப் அதே மாதிரி ஒளி படைத்த கண்ணி உறுதி கொண்ட நெஞ்சினாய் வாய் வா வானா ஏற்கனவே அந்த மிதி மிதிக்கிறா, சில உறுதி கொண்ட நெஞ்சினால் வேற வந்துனானா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ பெரும்பாலும் கும்பலக்னத்துக்காரங்களுடைய ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் புகழ் கொண்டவங்களா பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன்ட்டெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, எதுக்கு பிரச்சனை, நம்மளே பேசிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா கும்பராசிக்காரர்களுடைய மனைவியுடைய சொந்தக்காரங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒன்று புகழால், பணத்தால், அதிகாரத்தால், பவரால், எல்லா வகையிலையும் கும்பலக்னத்துக்காரங்க நீங்கள் தான் சலாம் வைக்கணும். நீங்கள் தான் அவங்கள பார்த்து அண்ணே வணக்கம், அம்மா வணக்கம், நான் போய் ஏங்க சண்டை போட போகிறேன், சும்மா என் கருத்தை சொன்னேன் அவ்வளோதான், அதுக்காக கோச்சிக்கலாமா நீங்கள் போன்று நீங்கள் தான் அடங்கி போகிற மாதிரி இருக்கும். ஏழு கூடியவன் சூரியன் என்பதால் சூரியனை போன பெரும்பாலும் அரசியல்வாதி, உங்களுடைய மனைவி ஒரு அரசியல் அரசியலில் ஈடுபாடு கொண்டவர்களாக, அல்லது உங்கள் மனைவி வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடுபவர்களாக இருப்பார்கள். அல்லது உங்களுடைய இயங்கு சக்தியாக சூரியனே ஏழுக்குடையவன் என்பதால் வெளிநாட்டு யோகங்கள் போகிறது, அவங்க ரொம்ப பிரைட்டாக சூரியனை போன்ற. சார் நம்ம நம்ம சொல்லிக்கிறோம், உண்மையை சொல்ல போனால் நம்ம சொல்லிக்கிறோம், நமக்கெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், நமக்கெல்லாம் தைரியமே கிடையாது. நான் இதை நீங்கள் நீங்கள் எந்த மீடியாவில் வேணால் நீங்கள் சொல்லுங்கள், ஆண்கள் தைரியசாலிகளைப் போல நடிப்பவர்கள், உண்மையில் தைரியசாலிகள் பெண்கள், உண்மையில் தைரியசாலிகள் பெண்கள். உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இந்த விஷயத்தை ரெண்டு பேரும் எப்படி அணுகிறீங்கிறத செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு இரநூறு திங்க் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான், இவ இறந்துட்டானா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், எல்லாம் சொல்லுவீங்க. உங்கள் ஒய்ஃப் அதை பற்றி நினைக்க கூட மாட்டாங்க. அவர் ஏன் இறக்க போகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏய் இட்லி சாப்பிட்ற, எந்திரு எந்திரிச்சு உட்காரு அப்படிம்பாங்க. அவங்க அதை மதிக்க கூட மாட்டாங்க. உள்ள உறுதி, அந்த உள்ள உறுதி கும்பராசிக்காரர்களுக்கு, உங்கள் கும்ப லக்னத்துக்காரங்க மனைவி உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பாங்க. பிஸ்னஸில் லாஸ், பிஸ்னஸ் லாஸ் ஆனால் வேறு ஊருக்கு போய் பிழைக்கலாம், எங்கேயாவது போய் வடை வித்தாவது பிழைக்கலாம், இப்போ என்ன செத்து போக முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் தெரியுமாரு, நான் பேசுகிறேன் அவன்கிட்ட, யார் அவன், அவன் பேர் என்ன, அந்த மொட்டை அன்றைக்கி வந்தான் அந்த மொட்டை, அவனை வர சொல்லி நான் பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க அந்த ப்ராப்ளத்தை. ஒரு பெரிய டெப்டி ஜென்ரல் மேனேஜர் என்ன வேலையை விட்டு தூக்குறேன்டா, ஏ என்னை கூட்டு போட அவன்கிட்ட, நான் பேசுகிறேன் அவன்கிட்ட.
சார் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? இப்போ பேசுவேன், முடிஞ்சு போயிடும் பிரச்சனை, அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். அதனால் கும்பலக்னத்துக்காரங்க ரொம்ப பிளஸ்டு. உங்களுக்கு ஒரு வீரப்புலி சூரப்புலி மாதிரி ஒரு ஒரு மனைவி கிடச்சிருக்காங்க. அதனால் you don't worry. எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே வார்த்தை தான். எதாக இருந்தாலும் என் பொண்டாட்டிட்ட வாயை கொடுத்து ஜெயிச்சுட்டு அப்புறமா என்னை வந்து ஹேண்டில் பண்ணுறான்னு மட்டும் சொல்லுங்கள். முடிஞ்சால் அவன் உங்களை ஹேண்டில் பண்ணிட்டான், அதுக்கு மேலே அவன் இருந்தான்னா பார்க்கலாம். ஸோ அதனால் கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை ஃபோன் பண்ணுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களோட பேசுவதற்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் புக் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னை சந்திப்பதற்கு வீடியோ காலில் ஏற்பாடு பண்ணி தருவார்கள். அதே மாதிரி ஐபிசி பக்தி டாட் காம் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலும் என்னுடைய தரவுகள் வரும். அதில் நீங்கள் புக் பண்ணியும் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
வேலை வாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.